மன்னார்குடி நகராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை 7 மணி நேரம் சோதனை, கணக்கில் வராத 1,22,100 ரூபாய் பறிமுதல் செய்தனர். தமிழகம் முழுவதும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி அரசு அலுவலகங்களில் லஞ்சம் பெறப்படுவதாக வந்த புகாரை அடுத்து ஒவ்வொரு அரசு துறை நிறுவனங்களிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த அடிப்படையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சி அலுவலகத்திற்கு திருவாரூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி நந்தகோபால் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீசார் மாலை 3 மணி அளவில் நகராட்சி அலுவலகத்திற்கு 2 ஜீப்களில் வந்தனர். அவர்கள் நகராட்சி அலுவலகம் முழுவதும் சீல் செய்து அங்கு பணியாற்றக்கூடிய அனைத்து பணியாளர்களிடமும் செல்போன்களை வாங்கிக் கொண்டனர். அதன் பிறகு ஒவ்வொருவராக அவர்கள் வைத்திருந்த பணம் மற்றும் அதற்கான கணக்குகளை சரிபார்த்தனர். நகராட்சி அலுவலகத்திற்குள் நின்றிருந்த பொதுமக்களையும் அவர்கள் பிடித்து எதற்காக இங்கு நிற்கிறீர்கள், உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்றெல்லாம் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையானது இரவு 9 மணி வரை நடந்து கொண்டிருந்தது. சோதனையின் முடிவில் கணக்கில் வராத 1,22,100 ரூபாயை பல்வேறு நகராட்சி அலுவலர்களிடமிருந்து பறிமுதல் செய்தனர். மேலும் அங்கு பணியாற்றக்கூடிய 25க்கும் மேற்பட்ட ஆண் பெண் ஊழியர்கள் அனைவரும் ஒரு அறையில் அமர வைத்து அவர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தீபாவளிக்கு 4 நாட்கள் இருக்கும் நிலையில் நகராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.